யாகத்தீயில கொண்டு போட்டான்.
கொண்டு போட்டான்.
தாத்தா தர்க்கராசா, யாகத்தை அணைக்க முடியுமா முடியாதா?
ஓ
முடியாது, நீ யாருடான்னா இதுக்கு மேல நீர் இருக்கக்கூடாது.
முடியாது யாரப்பா?
அப்ப தர்க்கராசன் தலையறுத்தான்.
ஆமா,
அவன் யாகத்தீயில கொண்டு போட்டான்.
தலையறுத்தான். கொண்டு போட்டான்.
தாலுகாவள்ளி தலையறுத்தான். அவன் யாகத்தீயில கொண்டு போட்டான்.
தலையறுத்தான். கொண்டு போட்டான்.
அவன் கைலாசம் வாரானே. அப்போ வாமகனே வேர்வபுத்திரா, நீ அழைத்து போட்டு வந்தேனண்டா.
வாரானே கர்ப்பபுத்திரா வந்தேனண்டா.
யாகத்தை அணைச்சிட்டு வானா தலையை அறுத்து போட்டு வந்திருக்கேடா.
அடா பாவி,
ஆமா
வெட்டுன கையோட போய் தலையை நீ தான் ஒட்ட வைக்கணும்.
ஒட்ட வச்சுட்டு வா,
ஆமா,
எந்த மிருகம் வடக்க பார்த்து தலை வச்சு படுத்திருக்கோம், மிருகத்தின் தலையை அறுத்துட்டு வானா.
அறுத்துட்டு வாண்ணா.
அப்போ ஆன தலையை அறுத்தானே.
அறுத்தானே.
வனங்காட்டுக்குள் வரும்போது ஒரு மாசுக்கு இட உறங்க கண்டான்.
வரும்போது உறங்க கண்டா,
ஒரு மாசுக்கிட உறங்க கண்டான்.
உறங்க கண்டா,
அவன் வெள்ளாடு தூங்க கண்டான்.
தூங்க கண்டா,
அவன் பார்த்தானே வேர்வபுத்திரன்.
கர்ப்பபுத்திர
அவன் மாசுக்கடா தலையறுத்தான். அவன் வெள்ளாடு தலையறுத்தான்.
தலையறுத்தான்,
ஏ வீரனான வேர்வபுத்திரன் அவன் வெட்டினதோ கையோட அவன் பகவான அழைத்து கொண்டு
தலையறுத்தான். கர்ப்பபுத்திர கையோட அழைத்து கொண்டு
தாளோ கவனமதில அவன் சட்டநாதம் பாறையில
வனமதியில பாறையில
அம்மா பார்வதிக்கு பூவும் தண்ணீரும் தெளித்து பொற்பிரம்பால் தட்டி
ஆமா
ஆமா
அங்கத்தில பிறந்ததால அங்காள பரமேஸ்வரி என்றும்
என்றோ
ஆமா
ஆதி மூலத்துக்கு ஆனத்தலையை பொருத்தி தீர்த்தம் கொண்டு தெளித்து திருப்புரம்பா தட்டுனார்.
ஆமா.
அப்பந்தர்க்க மூடி ராசனுக்கு மாட்டு தலையை பொருத்தும் போது மூன்று தேடம் விழுகுதையா.
ராஜனுக்கு பொருத்தும் போது விழுகுதையா,
மூன்று தேடம் துள்ளி துள்ளி மாட்டு தலையும் விழுகுதையா. அப்பம் பார்த்தாரே ஈஸ்வரனும் தீர்த்தம் கொண்டு தெளித்தாரே.
விழுகுதையா. ஈஸ்வரனோ தெளித்தாரே
மாட்டு தலையதான் பொருத்தி அவர் திருவரம்பா தட்டுவாராம்.
தான் பொருத்தி
நீ மூன்று தேடம் விழுந்ததாலே ஏ முப்பறையா கப்பறையா ஏ முப்பளி மாட சுவாமி என்றும் அம்மா போடுங்க அம்மா ஒரு கோலவ
தட்டுவானா விழுந்ததாலே கப்பரையா சாமி என்றோ ஒரு குலவ
எங்க முப்பளி மாட சுவாமிக்குத்தான். ஏ சின்ன மாடன் பெரிய மாடன் ஏ சிறந்த முப்பளி மாட சுவாமி நீர் பூலோகம் போகலாமே.
சாமியத்தான் பெரிய மாட மாட சுவாமி போகலாமே
ஏ முப்பளி மாட சுவாமியுமா ஏ முப்பளி மாடத்தி அம்மனுமா ஏ தாளூகா வள்ளிக்குத்தான் அந்த வெள்ளாட்டு தலை பொருத்தி
சாமியுமா அம்மனுமா பள்ளிக்குத்தான் தலை பொருத்தி
பூவும் தண்ணீர் தான் தெளித்து ஆ பொறுப்பிரம்பால் தட்டுவாராம்.
தாந்தலை தூவ
அப்போ மாட்டு தலையில் பிறந்ததாலும் மாட சுவாமி உந்தன் பேரு மூன்று தடம் துள்ளியதால் முப்பளி மாட சுவாமி என்றோ
தட்டுவாளா பிறந்ததாலும் உந்தன் துள்ளியதா சாமி என்றோ ஈஸ்வரனோ.
பேர் கொடுத்தார் ஈஸ்வரனோ. ஏ முப்பறை அங்கப்பறையா.
அப்பறையா.
ஏ ஐயா முப்பளி மாட சுவாமி.
மாட சுவாமி.
ஆடுதையா பாடுதையா.
ஆடுதையோ.
போடுங்கம்மா ஒரு குலவ.
ஒரு குலவ.
ஏ ஆன பந்தம் கொளுத்துதுபார்.
கொளுத்துதுபா.
ஏ ஆதாளி போடுதுபார்.
போடுதுபா.
ஏ ஐயா முப்பளி மாட சுவாமி.
மாட சுவாமி.
ஏ ஒத்த பந்தம் கொளுத்துதுபார்.
கொளுத்துதுபா.
ஊழ சத்தம் போடுதுபார்.
போடுதுபா.
ஏ வடக்கு பந்தி தெய்வம் எல்லாம்.
தெய்வமெல்லாம்.
1008 தேவாதைக்கும்.
தேவதைக்கும்.
ஏ அண்ணா ஆவி முப்பளி மாடன்.
முப்பளி மாட.
மாடனுக்கும் மாடன்தானே.
மாடந்தானே.
ஏ மன்னவனே முப்பளி மாடா.
முப்பளி மாடா.
கொம்பு ரெண்டும் விளக்கரியும்.
கரியும்.
ஏ கோலக்கார மாட சுவாமி.
மாட சுவாமி.
ஏ போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஒரு குலவ.
ஏ சின்ன மாடன் பெரிய மாடன்.
மாட.
ஏ சிறந்த முப்பளி மாட சுவாமி.
மாட சுவாமி.
ஏ முப்பறையா அங்கப்பறையா.
அப்பறையா.
ஏ முப்பளி மாட சுவாமிக்குத்தான்.
சுவாமிக்குத்தான்.
கொம்பு ரெண்டும் விளக்கெரியும்.
விளக்கரியும்.
கூட்டினகால் தீ பிடிக்கும்.
பிடிக்கும்.
1008 தேவாதைக்கும்.
தேவதைக்கும்.
1008 மாடனுக்கும்.
மாடனுக்கும்.
ஏ அண்ணா ஆவி முப்பளி மாடன்.
முப்பளி மாட.
ஏ ஓடுதையா சாடுதையா.
சாடுதையா.
ஏ ஊழ சத்தம் போடுதையா.
போடுதையா.
ஒத்த பந்தங்கையுமாக.
கையுமாக.
ஏ ஊழ சத்தம் போடுதுவார்.
போடுதுபா.
யாரு வச்சதை பிடித்தாலோ.
பிடித்தாலோ.
நாங்க வச்சதையும் பிடியாதென்று.
பிடியாதென்று.
வாராரே மாட சுவாமி.
மாட சுவாமி.
நீ பெரிய கோவில் தெய்வமெல்லாம்.
தெய்வமெல்லாம்.
வடக்கு பந்தி வாசம் செய்யும்.
வாசம் செய்யும்.
சின்ன மாடன் பெரிய மாடன்.
பெரிய மாட.
ஏ சிறந்த முப்பளி மாட சுவாமி.
மாட சுவாமி.
ஏ பழியனோடு பழிச்சியுமா.
பழச்சியுமா.
பாதாள கெண்டியுமா.
கெண்டியுமா.
வேடனோடு வேடத்தியும்.
வேடத்தையும்.
குறவனோடு குறத்தியுமா.
குறத்தியுமா.
ஆதளி பந்தய போடுதையா.
போடுதையா.
ஆன பந்தம் எரிகிறதும்.
எரியதோ.
ஏ அடங்காத முப்பளி மாடன்.
முப்பளி மாட.
நீ நீதி உள்ள தெய்வம் ஐயா.
தெய்வம் ஐயா.
வடக்கு பந்தி வாசம் செய்யும்.
வாசம் செய்யும்.
ஏ வடிவழகா முப்பளி மாடா.
முப்பளி மாட.
உனக்கு சல்லடமாங்குள்ளாவா.
உள்ளாவா.
உமக்கு தாமரப்பூ மணி அழகா.
மணி அழகா.
நீ மாட்டு மூகம் கொண்ட தெய்வம்.
கொண்ட தெய்வம்.
மாட்டு தலையை பொருத்தும் போது
பொருத்தும் போது
மூன்று தடம் விழுந்ததாலே உனக்கு முப்பளி மாட சுவாமி என்றும் அம்மா குலவையது போடுங்கம்மா.
விழுந்ததாலே சாமி என்றோ
ஏ ஐயா முப்பளி மாட சுவாமி, ஏ அதிகார தெய்வமாக உனக்கு ஆனப்பந்தம் எரிகிறதும்
போடுங்கம்மா. மாட சுவாமிய தெய்வமாக எரிகிறதோ
வடக்கு பந்தி வாசலில இரு ஆதாளி போடுறதும் இரு ஒத்த பந்தம் எரிகிறதும் இரு
வாசலில போடுததோ எரியுததோ ஊழச்சத்தம்
எரிகிறதோ
ஊழச்சத்தம் போடுறதும்
போடுறதோ போடுறதோ. ஏ 1008 மாடனுக்கும் ஏ அண்ணாவி முப்பளி மாடன் உனக்கு கொம்பு ரெண்டு விளக்கெரிய.
போடுறதோ மாடனுக்கும் முப்பிடி மாட விளக்கரிய
ஏ சின்ன மாடன் பெரிய மாடன் ஏ சிறந்த முப்புளி மாட சுவாமி என்ன பழியனோடு பழச்சியுமா எங்க வேடனோடு வேடத்தையும் உமக்கு ஜல்லடமும் குள்ளாவும்.
மாடசாமி செய்யுமா வேடத்தையோ உள்ளாவா
ஏ சாம
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ ஒரு குலவ
ஏ சின்ன மாடல் பெரிய மாடல்
ஆ பெரிய மாட
ஏ சிறந்த முப்பளி மாட சுவாமி உமக்கு ஆக்கு வரோம் ஆளிக்கும் வரோம் உமக்கு 1008 வரமும் தாரே உமக்கு கொள்ளும் வரோம் வெள்ளும் வரோம்.
ஏ மாட சுவாமி ஆளைக்கு வரோம் ஏ வரமுந்தாரிய மெல்லு வரோம் முப்புலி மாடா அவரங்களாரிய
ஏ முப்பளி மாடா உமக்கு கோடி நல்ல வரமும் தாரே.
கொள்ளு வரோம் மெல்லு வரோம்
ஆ மெல்லு வருவ.
ஓடி வரோம் வாங்குவானாய்.
அப்போ ஆங்கார சுருவத்தில வாராரே ஏ மாடசுவாமி ஆனப்பந்தமும் கையுமாக ஏ ஆன போல அதருதையா.
ஆமா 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 ஆதருதையா
ஏ மூன்று தடம் துள்ளி விழுந்த தெய்வம் ஏ விழுந்த தெய்வம் ஏ முப்பளி மாட சுவாமி ஐயா.
விழுந்த தெய்வம் விழுந்த தெய்வம் ஆ சாமி ஐயா
விழுந்த தெய்வம் பரி மாடன் ஐயா.
ஆ விழுந்த தெய்வம்
நீயோ சின்ன மாடல் பெரிய மாடல் நீ சிறந்த முப்பளி மாட சுவாமி நீ மாசுக்கடா தலையழகன்
மாட பெரிய மாட மாட சாமிய தலையழக
ஏ தலையழகன் நீ மனிதம் போல உடலழகன்.
தலையழக உடலழக
ஆடு போல மனித அழக
உடலழகிய
தலை போல உடல் அழக.
ஏ ஆதாளி போட்டு வருவதையா ஏ பழியனோடு பழிச்சியுமா ஏ பழிச்சியுமா ஏ பாதாள கிண்டியம்மா.
வருகுதையா பளிச்சியுமா பளிச்சியுமா கண்டியோடு
பளிச்சியுமா ஆதாளி போடுதையாய்.
செய்யுமா.
ஐயா கொல்லும் வரம் வெல்லும் வரம், கொல்லும் வரம் வெல்லும் வாரோ, கோடி நல்ல வரம் கொடுத்தா ஆக்கு வரம் அளிக்குவாரோ, ஆக்கு வரம் அளிக்குவாரோ, 1008 வரங்களோடு
ஆக்கு வராளிக்கு வரும், ஆக்கு வரும்.
ஐயா மாடசுவாமி என்பவர்தான் இருக்கிறதுக்கு இடமும் வேண்டும் என்று நீதி உள்ள தெய்வமான எங்க முப்பறை அங்கப்பறையா முப்பளி மாடம் கெட்ட போது ஐயாவே முப்பளி மாடா ஆரியங்காவு சோலையில முளைத்தது ஒரு மரந்தான், வீசியது ரெண்டு கொப்பு, உருண்ட திரண்ட மரம், ஒழுக்கமான சந்தன தேக்கு, சந்தன தேக்கதியில வடக்க வந்த கிளையதில ஐயாவே முப்பளி மாடா நீர் ஊஞ்சல் போட்டு இருக்கலாமே.
தானே ஆனே வாதே ஆடாய் இலை தந்தா கோப்பு அளவு மலைக்கு இலை இலை ஆடாவே ஆமை
ஏ ஐயாவே முப்புலி மாடா, ஐயாவே முப்புலி மாடா, நீ ஊஞ்சல் போட்டு இருக்கணுமே.
அப்போ முப்பளி மாட சுவாமி வாராரே ஒரு முகமா, எங்கே எங்கே வாராரா முப்பளி மாட சுவாமி ஆக்கும் வரம் அளிக்கும் வாரோ.
ஆமே அமு ஆனால் ஆமே அரு
உனக்கென்ற ஆரியங்காவு சோலையில சந்தனத்தேக்கு மரத்துல முளைத்தது ஒரு மரம், வீசியது ரெண்டு கொப்பு, வடக்க வந்த கிளையில போய் ஊஞ்சல் போட்டு இருக்கலாம்.
சரி, ஆமா.
ரெண்டு பாதாளத்தில் பிறந்தவளா பாதாள கண்டியவோ அனுப்பி வைத்தார் ஈஸ்வரனோ.
அமு
முப்பளி மாட சுவாமியுமா சுவாமியுமா முப்பளி மாடத்தி என்ப முப்பளி மாடத்தி.
சுவாமி அம்மா அம்மனோமா அம்மனுமா
புலி மாட சாமியுமா, புலி மாடத்தி அம்மாவுமா, அம்மாவுமாய்.
ஆ சாமியுமா அம்மா முப்பளி மாடத்தி
ஐயா சடையழகி முடியழகி எங்க பாதாள கண்டியத்தான் அனுப்பி வைத்தார் ஈஸ்வரனோ. அப்போ முப்பளி மாட சுவாமி 1008 வரங்களோடு வெள்ள குதிரையில வாரார பூலோகம்.
சுவாமி அடு இலை ஆகோ.
கைலாச வாசல் விட்டு கருண சங்கிலி மலகளித்து இருட்டு நாடு உறக்கினரா.
எட்டு அனந்து அரோ
இருளோங்கிய வளமும் விட்டு ஒத்த கால சீமை விட்டு ஒரு தெரியா நாடும் விட்டு பேச்சு மூச்சும் அறியாத முப்பளி மாட சுவாமி ஐயா அந்த பேய்கள் வாழும் பாறை விட்டு.
எட்டு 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 அதை ஐயோ எட்டு
அறியாத ஏ பேச்சு மூச்சு அறியாத அந்த பற விட்டு.
அப்போ பாதாள கண்டியுமா முப்பளி மாட சுவாமியுமா காசி என்ற தளமதியில கூடாரத்தை அடிப்பாரா. காசி விஸ்வநாதரையும் சாலாட்சியை சேர்வ செய்து வாராரே முப்பளி மாடன்.
ஐயோ
காசி என்ற தளமும் விட்டு சீர்காழி சிதம்பரத்தில் சிதம்பரநாதரையும் சிவகாமிய சேர்வ செய்து சிதம்பரந்தான் கடந்து ஐயா தென்முகமா திரும்புவான்.
ஐயோ ஐதோ அந்த வாரோ
அண்ணாமலை வந்தல்லவோ அண்ணாமலைநாதரையும் உண்ணாமலைய சேர்வ செய்தான்.
ஐயோ ஐதாரே
ஏ அண்ணாமலநாதரையோ அண்ணாமலநாத அவன் உண்ணாமலையா தபசு.
ஐயா வெள்ள குதிரையில எங்க வாராரே மாட சுவாமி.
இலையே ஆமே
மாடனுக்கும் மாடனாக மூன்று தடம் விழுந்தவர் தான் முப்பளி மாட சுவாமி ஐயா.
ஆனே தானு ஐயோ
எங்க எங்கே வாராரானா ஐயா முப்பளி மாட சுவாமி மதுரை மாநகரத்திலை கூடாரத்தை அடிப்பாரா, கோடிப்படைய நிறுத்துவா.
ஆனால் சுவாமி இல்லை ஆனோ வாரோ
மதுரவாழு சொக்கரையும் மீனாட்சி அம்மாளையும் எங்க மாடசுவாமி சேர்வ செய்து சல்லடமும் கலகலங்க சல்லடமும் கலகலங்க வல்லையமும் கலகலங்க மதுரை மாநகரம் விட்டு மன்ன முப்பளி மாட சுவாமி ஐயா.
ஐயோ ஐயோ இது அங்கே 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 எட்டு ஐயா ஐயா
ஏ மதுரை மாநகர விட்டு அந்த மதுரை மாநகர விட்டு ஐயா வந்ததாமா வராரே.
ஐயா மாடசுவாமி என்பவர் தான் ஐயா தென்மதுரை தான் கடந்து திருப்பரங்குன்றம் விட்டு திருமங்கலம் பாதை ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியா ராஜபாளையம் ஊரும் விட்டு சங்கரன்கோவில் வந்து ஐயா கூடாரத்தை அடித்தாரே. ஆவேட பொய்கையில முப்பளி மாட சுவாமி ஐயா அவர் தீர்த்தம் அது ஆடுவாரா.
மாடசாமி ஐயா, அந்த முப்புலி மாடசாமி ஐயா அத்தித்தமது ஆடுவாராய்.
இவன் ஏமாத்துக்காரிலாம். அப்போ மாட சுவாமி என்பவர் தான் சங்கரனை நரையும் அவட கோமதிய சேர்வ செய்து சங்கரன்கோவில் தான் கடந்து வாரார ஒரு முகமா புளியங்குடி போகணுமே முள்ளிகோலம் நகரம் விட்டு புளியங்குடி கடையநல்லூர் கிருஷ்ணாபுரம் ஊர் வழியே இடைகால் நைநகரமும் அவரும் எழுந்தருளி வாரா. ஆய்க்குடி மாநகரம் விட்டு சிவராமம்பேட்டை கொடிக்குறிச்சி தான் கடந்து வடக்க வடகாசி தெற்க வந்தா தென்காசி தென்காசி ஊரதியில காசி விஸ்வநாதரையோ உலகம் மாலை சேர்வ செய்தார். ஆனப்பாலம் கோபுரமா மேலகரம் நன்னகரம் குடியிருப்பு தான் கடந்து தெய்வமான முப்பளி மாடன் குறைகளெல்லாம் தீர்த்த ஸ்தலம் ஐயா குற்றாலம் வருகுதையா.
குறைகளெல்லாம் தீர்த்த தலம், குறைகளெல்லாம் தீர்த்த தலம், அந்த குத்தாலம் வருகுதையா.
ஐயா குற்றாலம் தான் கடந்து வாராரே மாட சுவாமி. தெற்கு வாசல் தீர்த்தக்கர வடக்கு வாசல் பகல வாசல் கீழ வாசல் குடவர வாசல் அருவிக்கர நீராடி அரசடி விநாயகர சேர்வ செய்தார். முப்பளி மாட சுவாமியுமா முப்பளி மாடத்தியோ பாதாள கண்டி அம்மா குற்றாலநாதரையோ குழல்வாய்மொழியை சேர்வ செய்து சித்திர சபதான் கடந்து செங்கோட்ட பாத கூடி புளியர வழியாக எஸ்வளைவு தான் கடந்து எஸ்வளைவு தான் கடந்து ஆரியங்காவு சோலைக்குத்தான்
தான் கடந்து கலந்து காவுக்கு தாயே.
மாடசுவாமி எங்க ஐயாவான முப்பளி மாடன் ஆரியங்காவு சோலையில குற்றாலத்துல இருந்த தெய்வமா ஆண்டவன் நமக்கு என்ன சொன்னார்?
ஆமா.
உமக்கென்று ஒரு சந்தனத்திற்கு மரம் முளைத்திருக்கு, அதுல வடக்க வந்த கிளையில இருக்கணும்னு சொன்னாரே.
ஆமையா.
அதனா ஐயாவான மாடசுவாமி முப்பரையாங்கப்பறை ஐயா முப்பளி மாடசுவாமி என்ன எஸ்வளைவு தான் கடந்து அவரும் ஆரியங்காவு சோலையில் மரத்தை தேடி பார்க்கும்போது முப்பளி மாட சுவாமிக்கு தகுந்த மரம் இருக்கு.
ஆமா. இருக்கு.
ஐயா உருண்டை நல்ல திரண்ட மரம், அது ஒழுக்கமான தெக்கு மரம், சந்தேன தெக்கதி முளைத்ததுவும் ஒரு மரம், வீசியது ரெண்டு ஹோப் வடக்க வந்த கிளையதில
கிளையதிலே
தோப்பா கலண்டுடுது குரத்தி. ஐயா ஊஞ்சல் போட்டு இருக்காரு.
இருக்காளே. வடக்கே வந்த கிளையதிலே
போட்டு இருக்காளா இருக்காளே.
அப்போ வடக்க வந்த கிளையதில யார் வருவா எவர் வருவா? ஏ மாடசுவாமி, ஏ மூன்று தடம் விழுந்தவர் முப்பரையாங்கப்பறை ஐயா முப்பளி மாடசுவாமி பாதாள கண்டி அம்மா அவ பவுசோடு இருக்கா. யார் வருவா எவர் வருவா, யார் வருவா எவர் வருவா என்று எதிர்பார்த்து இருக்காரு.
யார் வருவா எவர் வருவா எதிர்பார்த்து இருக்காரே.
என்று அவ்விதமா இருக்கும்போது பழியனும் பளிச்சியுமா தேனெடுக்க வேணும் என்று வாரார்கள் ஒரு முகம். பழியனும் பளிச்சியுமா பளிச்சியுமா தட்டிராம. அவங்க தேனெடுக்க வாராங்கோ வாராங்கோ.
பச்சியுமா பச்சியுமா
பளிச்சியும்
வராங்கோ வராங்கோ.
பளிச்சியுமா. அவருக்கு ஒரு 6 மாத்த ஆண் குழந்தை.
ஆமா.
அந்த ஆண் குழந்தையை தேனெடுக்க வரும்போது ஆரியங்காவு சோலையில
சரி.
ஆமா.
முப்பளி மாட சுவாமி இருக்கக்கூடிய வடக்க வந்த கிளையில ஊஞ்சல் தொட்டில் கட்டி போட்டான்.
கிளையில சரி.
பழியனும் பளிச்சு அந்த 6 மாத்த பிள்ளைய தொட்டில் கட்டி போட்டுட்டு தேனெடுக்க வந்துட்டான்.
ஆமா. போட்டுட்டு வந்துட்டாள.
அப்போ கோபம் கொண்டார் மாட சுவாமி.
சுவாமி.
தூங்குகின்ற குழந்தையத்தான்
குழந்தையத்தான் கடந்ததோரு
தொட்டிலில கடந்ததோரு பளியம்பெத்த பிள்ளையத்தான் அந்த கொதவளைய திருவுவாரா.
பிள்ளையத்தான் திருவுவானா.
ஏ கொன்று தொட்டில் போடுவாரா.
போடுவாளா.
அப்போ கொன்று தொட்டில் போடும்போது அந்த பளியனோடு பளிச்சியுமா அவங்க தேனெடுத்து வாராங்கோ.
போடும்போது பளிச்சியுமா வாராங்கோ.
அவங்க பிள்ளையத்தான் பார்க்கும்போது நம்ம பிள்ளையத்தான் காணலையே.
பார்க்கும்போது காணலையே.
ஏ வடக்க வந்த கிளையதில
கிளையதில
அந்த குதவளைய திருகி இருக்க
திருவிருக்க
கொன்று தொட்டில் போட்டு இருக்க என்று கண்ணீரை வடித்த போது
போட்டிருக்க வடித்த போது
ஏ ஐயையோ பாவி தெய்வமே,
என்னம்மோ
யாரு மாத்த குழந்தைய கொன்னு தொட்டில போட்டுட்ட.
ஆமா.
இனிமேல் பிள்ளை இல்லாத ஊர்ல நம்ம வாழணுமா?
ஆமா.
பழியனும் பளிச்சியுமா நாக்கம் மெல்ல பிடுங்குவாரா.
பளிச்சியுமா பிடுங்குவானா.
அவங்க நல்வுயிர மாய்த்த போது ஏ முப்பளி மாட சுவாமி ஐயா, நாம மறுபிறவி கொடுக்கணுமே.
மாய்த்த போது சாமி ஐயா, கொடுக்கணுமே.
ஐயா தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா.
தெளிப்பாரா.
அண்ணா திருவரம்பா தட்டுவாரா.
தட்டுவாரா.
அந்த பளியம்பெத்த மகனுக்குத்தான் ஏ சின்ன மாட சுவாமி என்று
மகனுக்குத்தான் சாமி என்றோ
பளியனும் பளிச்சியவும் அந்த வடக்க வந்த கிளையதில ஏ வைத்து கொண்டார் மாட சுவாமி.
பளிச்சியவும் கிளையதில மாட சுவாமி.
அப்ப பளியம் பளிச்சு இருக்கும்போது வேடனோடு வேடத்தியும் ஆரியங்காவு சோலைக்குத்தான் அவங்க பூனை குத்த வரும்போது
இருக்கும்போது வேடத்தையும் சோலைக்குத்தான் வரும்போது
வேடனுக்கும் வேடத்திக்கும் ஒரு 6 மாத்தான் ஆண் குழந்தை இருந்தது.
ஆமா.
அந்த 6 மாத்தான் ஆண் குழந்தை எங்க ஐயா முப்புலி மாட சுவாமி இருக்கக்கூடிய அதே வடக்க வந்த கிளையில தொட்டில் கட்டி போட்டுட்டு அவங்க பூனை குத்த போகும்போது கோபம் கொண்டார் முப்பளி மாடன்.
ஆமையா. ஆமா. ஆமையா. முப்பளி மாட பொறி பறக்க
கண்ணு ரெண்டும் பொறி பறக்க அவக்கு கடுங்கோபம் வருகுதையா.
வருகுதையா.
ஏ ஐயாவான முப்பளி மாடன் வேடம் பெத்த பிள்ளையத்தான் கொதவளைய திருகுவாரா.
முப்பளி மாட பிள்ளையத்தான் திருகுவாளா.
ஏ கொண்டு தொட்டில் போடுவாரா.
போடுவானா.
வேடனும் வேடத்தியும் அவ பூனை குத்தி வந்தல்லவோ அவ தொட்டு இழ திறக்கும் போது நம்ம குழந்தை எது மாண்டு இருக்க
வேடத்தையும் வந்தல்லவோ திறக்கும் போது மாண்டிருக்க.
ஏ பாவி தெய்வமே, என் பிள்ளை இல்லாத ஊர்ல நம்ம வாழணுமா?
ஆமா.
எந்த பாவி தெய்வமோ நம்ம பிள்ளைய கொதவளைய திருவிருக்கு கொண்டு தொட்டுல போட்டிருக்கு.
ஆமா ஐயோ. ஆமா.
வேடம் வேடத்தி இனிமேல் நம்ம உயிர் வாழக்கூடாது.
ஆமா.
நாக்கமெல்ல விடுங்குகிறார்.
விடுங்குகிறார்.
அவன் நல் உயிரமாய்த்த போது
மாய்த்த போது
முப்பறையா கப்பறையா ஏ முப்பளி மாட சுவாமி ஐயா அருளாகி உருவாகி
அப்பரையா சாமி ஐயா உருளாடிய
தீர்த்தம் கொண்டு தெளித்தாரே.
தெரித்த ஆட
அவ திருவரம்பா தட்டுவாராம்.
தட்டுவாராம்.
வேடம் பெத்த மகனுக்குத்தான் ஏ பெரிய மாட சுவாமி என்று
மகனுக்குத்தான் சாமி என்று
அவர் பக்கத்தில் வைத்துக் கொண்டார்.
வைத்துக் கொண்டார்.
வேடம் வேடத்தையும் வைத்துக் கொண்டார்.
வைத்துக் கொண்டார்.
அப்போ சின்ன மாடம் பெரிய மாடம் ஏ சிறந்த முப்பளி மாட சுவாமி எங்க பழியனோடு பழிச்சியுமா பாதாள கண்டியுமா வேடனோடு வேடத்தியும் குறவனோடு குரத்தியுமா
பெரிய மாட மாட சுவாமிய பழச்சியுமா கண்டியுமா வேடத்தையோ குரத்தியுமா.
அப்படியாக ஆரியங்காவு சோலையில வடக்க வந்த கிளையில வந்து வடக்க வந்த கிளையில வந்து முப்பளி மாட சுவாமியோடு தெய்வ கூட்டங்களாக வேட வேடத்தையும் பழியும் பச்சியுமாக வந்த வந்தார்.
ஆமா. ஆமா. ஆமையோ.